இந்த பாவங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ, இந்த சங்கீதம் கேட்கக்கூடிய அடுத்த கட்டம் தான் மானக்கேடான செயல்பாடுகள் கட்டாயமாக அவர்களிடத்தில் இருக்கும். சைக்காலஜிக் அறிஞர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள், யாரிடத்தில் இந்த பழக்கம் இருக்கிறதோ அவர்களிடத்தில் ஆபாச படங்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ஒரு கவலையான செய்தி, நாடளாவிய ரீதியிலே ஆபாச படங்கள் பார்க்கக்கூடிய நாடுகள் பட்டியலிலே எங்களுடைய இந்த இலங்கை நாடு 4வது இடத்தை அடைந்திருக்கிறது. எவ்வளவு கவலையான செய்தி சகோதரர்களே. நிச்சயமாக சொல்கின்றார்கள், இந்த ஆபாச படம் பழக்கக்கூடிய பழக்கம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களிடத்தில் நிச்சயமாக 5 விதமான பழக்கங்கள் இருக்கும், 5 விதமான நோய்கள் இருக்கும். அதில் முதலாவது சொல்கின்றார்கள், யாரிடத்தில் இந்த பழக்கம் இருக்கிறதோ அவர்களிடத்தில் எப்பயுமே கவலையும் சஞ்சலங்களும் சோர்வுகளும் நிச்சயமாக அவர்களை ஆட்கொண்டு கொண்டே இருக்கும். இன்று நாம் பார்க்கிறோம், வாலிபரிடத்தில் தொழில் செய்வதற்குண்டான உஷார், தொழில் செய்வதற்குண்டான உற்சாகம் அவர்களிடத்தில் கிடையாது. காரணம் என்னவென்று பார்த்தால் இப்படியாப்பட்ட பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இது கசப்பான உண்மை, நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இரண்டாவதாக சொல்கின்றார்கள், யுசீபுஹுல் கலக், அவரிடத்தில் அதிர்ச்சி எப்பொழுதுமே இருக்கும், நன்றாக நிம்மதியாக இருக்க மாட்டார். எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எந்த சத்தத்தை கேட்டாலும் அதிர்ச்சியாக கூடிய தன்மை அவரிடத்திலே இருக்கும். மூன்றாவதாக எழுதுகின்றார்கள், யாரிடத்தில் இந்த பழக்கம் இருக்கிறதோ, இந்த படங்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கிறதோ, நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில சுயமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை இல்லாமலாகிவிடும். வைத்தியர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் சுயமாக முடிவெடுப்பதற்கு அவனுடைய மூளையில அந்த பசத்தன்மை இருக்க வேண்டும், சுரப்பி இருக்க வேண்டும். இப்படியாப்பட்ட படங்களை பார்ப்பதனால் அந்த சுரப்பி இல்லாமல் போய்விடுகிறது. எனவே சுய முடிவுகள் எடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய சமுதாயமாக, மாணவர்களாக, மாணவ பெண்களாக எங்களுடைய குழந்தைகள் மாறியிருக்கிறார்கள் என்றால் அடிப்படை காரணம் சகோதரர்களே இதுதான்.
நான்காவதாக சொல்கின்றார்கள், யாரிடத்தில் இந்த பழக்கங்கள் இருக்கிறதோ அவர்களிடத்தில் சுய இன்பம் காணக்கூடிய பழக்கம் கட்டாயமாக உருவாகும். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று ஆராய்ச்சி முடிவை விகிதாசார அடிப்படையிலே எடுத்தெழுதுகின்றார்கள். ஐந்தாவதாக சொல்கின்றார்கள், இதை பார்த்து பார்த்து இவனுடைய செயல் ரீதியாக காலப்போக்கில் இவன் இதை பிராக்டிக்கலாக கொண்டு வர முயற்சி செய்வான். அவ்வாறு முயற்சி இல்லாத பட்சத்திலே அல் அஃப்காருல் இன்திஹாரியா என்று சொல்லப்படக்கூடிய தற்கொலை முடிவுக்கு மாறிவிடுவான். அல்லாஹ் எங்களுடைய சமூகத்தை பாதுகாப்பானாக. கண்ணியமான சகோதரர்களே, உலகளாவிய ரீதியில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படியாப்பட்ட பாவங்களுக்கு தௌபா செய்வோம். கண்ணியமானவர்களே, கண்ணியமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றாக விளங்கிக் கொள்வோம். இந்த காலகட்டங்களிலே நன்மைகள் செய்தால் எப்படி இரட்டிப்பான நன்மை கிடைக்குமோ, அதே போல பாவமான காரியங்களிலேயும் இந்த பாட்டிலும் இந்த படத்திலும் இந்த சீரியல்களிலும் மானக்கேடான செயல்பாடுகளிலும் இந்த பாக்குகளிலும் நாம் இருப்போம். எங்களுடைய வாழ்க்கையை அப்படியே அதற்குள்ளால் ஆக்கிக் கொள்வோம் என்றிருந்தால் கண்ணியமானவர்களே, பாவங்களும் இரட்டிப்பாக்கப்படும் என்பதை மார்க்க அறிஞர்கள் எடுத்து